அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதோ ஒரு தடங்களும் கஷ்டமும் நிம்மதி இல்லாதது, சண்டை சச்சரவு இது எல்லாமே இருக்கதாங்க செய்யுது. அதே போல் அதையெல்லாம் நம்ம எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான வழி எல்லாருக்குமே தெரியறதில்ல. அந்த வகையில் உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் எப்படி தீர்க்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாக செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையோடு இருப்பார்கள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கும். நீங்கள் உற்சாகத்தோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலமாக பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். இன்று உங்களது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின முயற்சி மூலமாக நீங்கள் வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உறுதி மற்றும் நேர்மை காரணமாக உங்களுக்கு பணிகளில் நல்ல வாய்ப்பு கிடைக்க உள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன்கள் மூலமாக சில பண வரவு காணப்படலாம். இதன் மூலமாக நீங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்றைய நாளை புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ளலாம். புது பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்ள மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமை மதிக்கப்படும். பணிகளை விரும்பி செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பங்கு வர்த்தகத்தால் லாபமும் பயனும் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்வது நல்லது. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. விஷயத்தை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். தேவைகளுக்கு கடன் கூட வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். கவனமாக இருப்பது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலமாக இன்று எழக்கூடிய பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்கு கையில் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். அதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படும் நாளாக அமைகிறது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லை காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். சகஜமான அணுகுமுறை மூலமாக எளிதாக இலக்கை அடையலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எந்த விஷயத்தையும் புது முறையில் இன்று ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான பணவரவின் காரணமாக மறக்க முடியாத நாளாக அமையலாம். பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையும் மன உறுதியும் மிகவும் அவசியம். தைரியமில்லாமல் பிரச்சனைகள் தைரிய தைரியமில்லாமையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று மேற்கொள்ளக்கூடிய தவறுகள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கவனத்தோடு இருப்பதை சொல்லிக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம். கோபமாக வெளிப்படக்கூடியதாக இருக்கலாம். துணையிடத்தில் வார்த்தையில் அதிகமாக பயன்படுத்துவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிப்படையும். ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் பண சுமை அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கும் உங்களுடைய திறமைகளை குறிக்கக்கூடிய வகையில் இன்று சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகுந்த உணர்ச்சி வசப்படுவீர்கள். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீரை பருகி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இதனால் வயிற்று உப்பசம் சீராகும். தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். காரணமில்லாமல் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. கவனமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் காணப்படும். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு இன்று ஏற்ற நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக இருக்கும். திருப்திகரமான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். சா இன்று சாதித்த உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படும். ஊக்கத்தொகை வகையில் பண வரவை காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் கவனம் தேவை. சகஜமான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். சளி, முதுகுவலி போன்று சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.